உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட்டு ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மறைந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங், அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு முன்னும் பிறகும் வந்து தொடர்ந்து தமிழ் தேசிய அரசியல் களத்தில் திரு சீமான் இவர்களெல்லாம் மிக முக்கியமான ஒரு விவரத்தை தொடர்ந்து சுட்டிக்காட்டிகிட்டே இருந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். தற்பொழுது பாமக தலைவர் ராமதாஸ் ஐயா அவர்களும் தற்பொழுது ஒரு இதே ஒரு குரலில் ஒலிக்க தொடங்கியிருக்கிறார் என்பதுதான் இந்த காணொலியுடைய மிக முக்கியமான மைய கருத்தாக இருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் என்ன சொன்னார்னா, தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பறையர்கள் மற்றும் வன்னியர்கள் நாங்கள் ஏன் மோதிக்கணும், இது எங்கள் அடிப்படையில் எங்களுக்கு வந்து எந்த பகைமையுமே கிடையாது, எங்களை இவர்கள் பிரித்தாண்டு சூழ்ச்சி செய்கிறார்கள் இந்த திராவிட கட்சிகள் என்று ஒரு குற்றச்சாட்டை வச்சார். பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய, அதை வந்து முப்பத்தி ஆறு விழுக்காடுக்கு பக்கமாக இருக்கக்கூடிய வன்னியர் பெருங்குடி மக்களும் பறையர் பெருங்குடி மக்களும் ஒன்றிணைந்து விட்டால் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை தமிழ்நாட்டில் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக வந்து விடுவார்கள் என்பதற்காகவே அவர்களை பிரித்து வைத்திருக்கிறார்கள் என்று ஒரு தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மேடையில் பேசி வந்தார். எனவே திராவிட கட்சிகள் தமிழர்களுக்கிடையே சாதிய வேற்றுமா வேற்றுமைகளை திணித்து தொடர்ந்து சாதியால் பிரிந்து பிரிந்து கிடக்கிறார்கள் தமிழர்கள், சாதியால் தமிழர்கள் வந்து அடித்துக் கொள்கிறார்கள் என்பதை போன்ற ஒரு மாயையை திட்டமிட்டு உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வெளியிட்ட அந்த தொடர்ந்து அவர் பேசிய கருத்தினுடைய சாராம்சம். நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்களும் தொடர்ந்து சொல்கிறாங்க, தேவேந்திர குல வேளாளர்களையும் தேவர்களையும் வந்து மோத விடுவது, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களையும் பறையர்களையும் மோத விடுவது என்பது தொடர்ந்து வந்து திராவிட கட்சிகள் செய்து கொண்டு பிரித்தாண்டு இப்படிப்பட்ட பிரித்தாளும் சூழ்ச்சியின் மூலமாகத்தான் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு தமிழர்களை ஏய்த்து பிழைக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை அவர் வைக்கிறார். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் அவர்கள் ஏற்கனவே சொன்னாங்க, பத்தாயிரம் பேர் கூட இல்லாத ஒரு குடியைச் சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் எங்களை ஆட்சி செய்வதா, ஏழு கோடி பேர் நாங்கள் இருக்கோம், எங்களை ஆட்சி செய்வதா என்கிற ஒரு முதல்ல வந்து ஒரு கேள்வியை வந்து முன்வைச்சார். அதற்கு பிறகு என்ன சொன்னாங்கன்னா, பத்து விழுக்காடு எங்கள் வந்து உரிமை எங்களுக்கு கொடுக்க வேண்டியது அந்த இடஒதுக்கீடு, அதை பெறுவதற்கு நாங்கள் உங்கள்கிட்ட வந்து கெஞ்சி கேட்கணுமா என்பது போல சொன்னார். ஏன்னா ராமதாஸ் ஐயா அவர்களுடைய வயதையும் அரசியல் அனுபவத்தையும் ஒப்பிடும் பொழுது மு க ஸ்டாலின் அவர்களுடைய வயதும் அரசியல் அனுபவமும் குறைவுதான். எனவே அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூத்தவர் அவ்வாறு வந்து அதுவும் ஒரு இந்த இடஒதுக்கீடு கிடைக்கவில்லை, இதுவரை வழங்கப்படவில்லை படவில்லை என்கிற ஆதங்கத்தை வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்கார். இதே த திராவிட கட்சிகளைச் சேர்ந்த திமுக கட்சிகளைச் சேர்ந்த எத்தனையோ தலைவர்கள் பிறரை பற்றி எவ்வளவோ அவதூறாக பேசியிருக்காங்க, ஆபாசமாக பேசியிருக்காங்க, அதுவும் சாதியை பற்றி பே சுட்டிக்காட்டி பேசியவர்களாக இருக்காங்க. அதற்கெல்லாம் வாய் திறக்காத இந்த நடுநிலை சோகால்டு, அதாவது நடுநிலை என்று அழை தங்களை தாங்களே அழைத்துக் கொள்ளக்கூடிய திமுக ஆதரவாளர்கள் இருக்கக்கூடியவர்கள் இவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நடுநிலை மாதிரியே இருப்பாங்க. ஆனால் ம மழை பெய்தாலே வந்து பார்த்திங்கன்னா மழைக்கு ஒதுங்குமிடம் அது அறிவாலயமாகத்தான் இருக்கிறது. ராமதாஸ் ஐயா பேசினதுக்கு உடனே கொந்தளிக்கக்கூடியவர்கள் இவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறிவாலயத்தினுடைய ஒரு ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் இதில் வந்து இதே இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திராவிட கட்சிகளைச் சேர்ந்தவர்கள், திமுகவை சேர்ந்தவர்கள், அதனுடைய தலைவர்கள் ஆபாசமாக பேசும்போது அல்லது இதுபோன்று நீங்கள் வந்து உரிமையுடன் பேசும்போதோ அப்பொழுதெல்லாம் இவர்கள் வாய்மூடி இருக்கிறார்கள் என்பதுதான் நம்ம வந்து கவனிக்கத்தக்க ஒன்றாக இருக்கிறது. எனவே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து இந்த சுட்டிக்காட்டியது வந்து விளையாட்டாக நாம் பார்க்க முடியாது. தற்பொழுது தமிழர்களிடையே, தமிழ் தமிழர் அரசியல் கட்சிகளிடையே இந்த உணர்வு, அதாவது வந்து இந்த ஒரு ரியலைசேஷன் என்று சொல்வார்கள். இதுவரை அவர்கள் இது பற்றி இப்போ தான் ஏன் தெரிஞ்சது, இப்போ தான் ஏன் புரிஞ்சது எங்களுக்கு என்கிற அந்த அடிப்படையில் தற்பொழுது முன் வந்து இதை வைக்க வைக்கிறாங்க. எனவே தமிழர்களை வந்து சாதியாக பிரித்தது வந்து தமிழர்களுடைய அடிப்படை வழக்கம் கிடையாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னவர் தமிழ் சொன்னவர்கள் தமிழர்கள். அப்படிப்பட்ட தமிழர்களுக்கிடையே இந்த சாதி வேற்றுமையை ஏற்படுத்தி அனைத்து பெரும்பான்மை மக்களையும் பிரித்து வைத்துக்கொண்டு மிக எண்ணிக்கையில் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய பிறமொழியாளர்கள் தான் இங்கே ஆட்சி அதிகாரத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் தற்பொழுது தெள்ளத் தெளிவாக பெரும்பான்மை மக்களால் உணரப்பட்டு வரக்கூடிய வரக்கூடிய ஒரு பேருண்மையாக இருக்கிறது. எனவே இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களாகட்டும் அல்லது ராமதாஸ் ஐயா அவர்களாகட்டும், சீமான் அவர்களாகட்டும், தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் மணியரசன் ஆகட்டும், இன்னும் பலருக்கும் வந்து குறிப்பாக வேல்முருகன் போன்றவர்களுக்கெல்லாம் இந்த உணர்வுகள் தற்பொழுது வெளிப்படையாக அவர்கள் இந்த உணர்வுகளை வெளிப்படுத்த தொடங்கியிருக்கிறாங்க. அப்படிங்கிறத வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரே புள்ளியில் இவர்களெல்லாம் ஒரு மையக்கருத்தில் வந்து ஒன்றுபடுகிறார்கள் என்பதாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே இது இது யாரும் பிறமொழியாளர்களை குறை சொல்வதற்கோ அவர்களை பகைமை கொள்வதற்கோ அல்ல. தமிழ் தமிழர்கள் தங்கள் உரிமையை பெற்றெடுக்க வேண்டும். சாதி ரீதியாக நாங்கள் வந்து இயல்பாகவே பிரிஞ்சு இருக்க இருந்தது கிடையாது. எங்களுக்குள் சாதியை திணித்தது குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கு மன்னர்களுடைய ஆட்சிக்கு பிறகுதான் இங்கே சாதியாக பிரிக்கப்பட்டோம். இன்று அதுவும் திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகள் வந்ததுக்கு பிறகு பறையர் பெருங்குடி மக்களையும் வன்னியர் பெருங்குடி மக்களையும் மோத விடுவது, தேவேந்திர குல வேளாளர் பெருங்குடி மக்களையும் தேவர் பெருங்குடி மக்களையும் மோத விடுவது, தமிழர்கள் என்றாலே சாதி வெறியர்கள் என்பதாக அடையாளம் தொடர்ந்து அந்த நச்சு விதையை பரப்பியது திராவிட இயக்கங்களும் கட்சிகளும் தான் என்பதை பெரும்பான்மை தமிழர்கள் தற்பொழுது புரிந்து கொள்ளத் தொடங்கிவிட்டார்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.